திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் குறிப்பிட்ட காலத்தில் இடமாற்றம் அடைகின்றமையானது பனிரெண்டு ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற சாதக மற்றும் பாதக பலன்கள் கிடைக்கின்றது. இந்த வகையில் ஜூன் முப்பதாம் தேதி செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்துள்ளதால் இதன் மூலம் mahalakshmi ராஜயோகம் உருவாகியுள்ளது. அதனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசியினர் யார் யார் என இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த mahalakshmi ராஜயோகம் மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. இவர்கள் தொழில் ரீதியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வீடு தேடி வரும் வாய்ப்பு காணப்படுகின்றது. கடக ராசியினருக்கு mahalakshmi ராஜயோகம் பல்வேறு விதத்திலும் சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பும் அமையும். தொழிலில் வளர்ச்சி காணப்படுவதுடன் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும் சாத்தியம் இருக்கின்றது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் பெரிதும் சாதக பலன்களையே கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நிதி நிலையில் நல்ல வளர்ச்சி காணப்படும். எதிர்பாரா பணவரவுகள் கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த ராசியினரை பொறுத்தவரையில் இது பொற்காலம் என்றே குறிப்பிடலாம். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.